வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நீங்கள் நிறைய பேர் வாட்ஸ்அப்பில், அதாவது நாளை வரக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சி பற்றிய நிறைய தகவல்கள் கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பயனளிக்கும் முறையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, நாளை சனிக்கிழமை அமாவாசையில் சனிக்கிழமையில் அமாவாசை வர்றது மிக மிக சிறப்பு. இந்த சனிக்கிழமை அமாவாசையில் சனி பெயர்ச்சி இது ரெண்டுமே சேர்ந்து வர்றதுனால மிக மிக ஒரு சிறப்பான நாள். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் சனி பகவான் மற்றும் நம்முடைய முன்னோர்கள் மட்டுமின்றி அனைத்து விதமான நல்ல ஆசீர்வாதங்களையும் நமக்கு கொடுக்கக்கூடியது. செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமி தாயாரின் ஆசீர்வாதமும் கிடைக்கும். ஆகவே அப்படிப்பட்ட சிறப்பான நாளில் நாளை மேற்கொள்ள வேண்டிய முக்கிய வழிபாடுகள் மட்டும்தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். இது மிகப்பெரிய அளவுக்கு மாற்றத்தையும் செல்வ வளத்தையும் அள்ளித்தரும் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு கணிப்புகளை இதில் பார்ப்போம். சரிங்களா? சனி பகவானின் அருளை பெற்று செல்வம் பெருகுவதற்கு சனி அமாவாசையில் எப்படி வழிபட வேண்டும், என்னென்ன பரிகாரங்கள் அப்படின்றது எல்லாமே பார்ப்போம். என்ன பண்ணால் சனி பகவான் மனம் மகிழ்ந்து நமக்கு நல்ல பலன்களை வழங்குவார் அப்படின்றத பார்ப்போம். பித்திருக்களுக்கு உரிய வழிபாட்டு நாளான அமாவாசை இந்த ஆண்டு பங்குனி மாதத்தில் சனி அமாவாசையாக மார்ச் 29ஆம் தேதி வருது. இந்த நாளில் மிகவும் மங்களகரமான யோகம் உருவாகுது. இந்த நாளில் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பிரவேசிக்க இருக்காரு. இந்த நாளில் முன்னோர்களை மகிழ்விப்பதற்காக வழிபாடுகள், பூஜைகளை செய்ய வேண்டும். விளக்கேற்றி வழிபடுவதால் முன்னோர்களின் ஆசியை பெற முடியும். இப்படி வழிபடுவதால் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையும் என நம்பப்படுது. இது தவிர இன்னும் ஒரு குறிப்பிட்ட சில பரிகாரங்கள் இருக்குது. இந்த சனி அமாவாசையில் வீட்டில் பணம் அதிகமாக சேருவதற்கு இதற்கான சில வழிமுறைகள் என்ன அப்படின்றத இப்போ நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதாவது வீட்டில் மகிழ்ச்சி, செல்வ செழிப்பு, நிம்மதி அதிகரிக்க இந்த நாளில் கருப்பு எள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இது சனி பகவானுக்கு உகந்தது. கருப்பு எள்ளு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மகாலட்சுமி தாயாரின் அருளை பெறணும்னு நினச்சிங்கன்னா சனி அமாவாசை என்று நம்ம சொன்ன மாதிரி கருப்பு எள், கருப்பு உளுத்தம்பருப்பு, இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் ஏதாவது தானம் செய்வது சனி பகவானின் மனதை மகிழ்ச்சி அடைய செய்யும். இந்த நாளில் அரிசி மாவோட வெல்லம் கலந்து எறும்புகளுக்கு உணவளிப்பதால் 1000 பேருக்கு அன்னதானம் செய்த பலன் கிடைக்கும். சரிங்களா? இதனால் மகாலட்சுமி தாயார் மகிழ்ச்சி அடைந்து அருள் புரிவாள். இதனால் சனி தோஷம் குறைந்து செல்வ வளம் பெருகும். இதனுடன் சனி அமாவாசை என்று குளத்தில் உள்ள மீன்களுக்கு உணவளிப்பதால் சனி பகவான் தாக்கம் குறையும். சனி பகவானால் உருவாகக்கூடிய தாக்கம் குறையும். அமாவாசை அன்று விளக்கேற்றுவது மிக முக்கியமான வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கு, மிக முக்கியமானதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. சனி அமாவாசை அன்று மாலையில் அரச மரத்தடியில் வீட்டின் நிலைவாசலில் விளக்கேற்றுவதும் மகாலட்சுமியை ஈர்க்கும் விஷயங்களாகும். மாலையில் சிவன் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றுவதும் வீட்டின் தெற்கு திசை நோக்கி விளக்கேற்றி வைப்பதும் முன்னோர்களின் மோட்சத்திற்கும் முன்னோர்களின் ஆசியை பெறுவதற்கும் ஒரு சிறந்த வழிமுறை அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே போல் தானம் செய்யக்கூடிய விஷயத்தை பொறுத்தளவுக்கு சனி அமாவாசை அன்று சனி பகவானுக்கு விருப்பமான பொருட்களை ஏழைகளுக்கு தானம் செய்வது சனி பகவானை மகிழ்விக்கும். நம்ம சொன்ன மாதிரி கருப்பு உளுந்து, கருப்பு காலணி, கருப்பு நிற ஆடைகள், கருப்பு குடை, கருப்பு எள் ஆகியவற்றை தானம் செய்யலாம். இதனால் சனி பகவானுடைய அருள் கிடைக்கும். இது வீட்டில் உள்ள பிரச்சனைகளை அனைத்திற்கும் முடிவுக்கு கொண்டு வரும். சரிங்களா? அந்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. சனி அமாவாசை அன்று விரதம் இருந்து தானம் செய்வது முன்னோர்களுக்கு அமைதியை தரும். புனித நதிகளில் நீராடி தர்ப்பணம் செய்து ஏழைகளுக்கு உணவு தானம் வழங்குவது, பசு, காகம், நாய்கள் ஆகியவற்றிற்கு உணவு கொடுப்பது ஆகிய முன்னோர்களை மகிழ்விக்கக்கூடிய விஷயங்கள் இது எல்லாமே சனி பகவானின் இந்த தாக்கத்திலிருந்து விடுபடுவதற்கான ஒரு சரியான ஒரு நிவாரணமாக இதெல்லாம் பார்க்கப்படுது. கண்டிப்பாக இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு கொடுத்த தகவல்கள் நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். உங்களுடைய சுயஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும்னு நினச்சிங்கன்னா 9345397967 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டும் டைமும் வாங்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறி போங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.